ஆறறிவுள்ள மனிதர்களால் மட்டுமே சிந்தித்து செயல்பட முடியும். அதனை சரியாக பயன்படுத்தி சாதனையாளராக மாறுங்கள். பெருவாயல் டிஜேஎஸ் கல்லூரியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராஜன் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெருவாயலில் உள்ள டிஜேஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு தின விழா விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் முதல் நிகழ்வாக ராணுவ மிடுக்குடன் மாணவர்கள் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றனர். விழாவிற்கு கல்வி குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் டி.ஜே. ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் லட்சுமிபதி அனைவரையும் வரவேற்றார். இதையடுத்து சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். விழாவின் சிறப்பம்சமாக நடைபெற்ற மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், யோகா, மைம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதைத் தொடர்ந்து விழாவிற்கு தலைமை தாங்கிய டிஜேஎஸ் கல்வி குழுமங்களின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி.ஜே. கோவிந்தராஜன் மாணவர்களிடையே பேசுகையில், ஐந்தறிவு கொண்ட மிருகங்களால் பேச முடியாது, சிந்திக்கவும் தெரியாது. ஆறறிவுள்ள மனிதர்களால் மட்டுமே சிந்தித்து செயல்பட முடியும். அதனை சரியாக பயன்படுத்தி சாதனையாளராக மாறுங்கள் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். இதையடுத்து பல்கலைக்கழக அளவிலும் கல்லூரிகளிலும் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பதக்கங்களையும் சான்றிதழையும் வழங்கி பாராட்டினர். இவ்விழாவில் கல்லூரியின் நிர்வாகிகள் டாக்டர் ஏ. பழனி, ஜெயக்குமார், ஏழுமலை, பொறியியல் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.